கோயம்புத்தூர் இருக்கிற கமிஷனர் ஐயா அவர்கள் வந்து எங்களோட விடுதலையில் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உதவியாக அவர் இருந்தாங்க. அந்த ஒட்டுமொத்த கோவை மாநகரம் காவல்துறையும் சரி, எங்கள் சிறைத்துறை அதிகாரிகளும் எங்களுக்கு உதவியாக இருந்திருக்காங்க. சிறை எங்களுக்கு வந்து கடுமையான ஒரு கஷ்டமாக இருந்தாலும் ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விடுதலை கிடச்சது தான்.
இப்போ இந்த விடுதலை போய் நீங்கள் சைன் பண்ணியிருப்பீங்க லாஸ்ட்டாக போயிட்டு ஒரு ஃபைலில் இனி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கையெழுத்து போடும்போது என்ன என்ன தோணுச்சு உங்களுக்கு?
அந்த கையெழுத்து போடுற அந்த நேரத்தில் வந்து நீ இந்த இடத்த நாம் மட்டுமில்லை யாருமே பார்க்கக்கூடாது, நமக்கு பிடிக்காதவங்க கூட இந்த இடத்துக்கு வரக்கூடாது. சிறைச்சாலைங்கிறது வந்து ஒரு நடமாடும் ஒரு சுடுகாடு தான். அந்த புதைக்கப்படாத உயிர்கள் வாழக்கூடிய ஒரு இடம்தான் சிறைச்சாலை. அங்கே உணர்வுகளுக்கோ உரிமைகளுக்கோ எந்த மரியாதையும் எந்த இதுவும் இல்லை. சிறை சட்டம் அப்படித்தான் இருக்குது. சிறை சட்டப்படி சிறையில் வந்து எந்த ஒரு மனிதனும் வாழ முடியாது. அதனால் நாம் மட்டுமல்ல, நமக்கு பிடிக்காதவங்களும் கூட, நம்ம நாம் யாரை வெறுக்கிறோமோ அவங்களும் கூட சிறைக்குள்ளே வரக்கூடாது. இது ஒரு சிறைக்குள்ளே போயிட்டு வந்தவங்களுக்கு யாருக்கும் கோபம் வராது, சண்டை போடணும் ஒரு எண்ணம் வராது. சிறை அவ அவ்வளோ கொடூரமான இடம். அதனால் அந்த சிறைச்சாலையிலேருந்து வெளியே வரும்போது என் எண்ணங்கள் பூரா இந்த இடம் என் வாழ்நாள் ஒரு நாளும் எந்த நிலையிலையும் நமக்கு கவனத்துக்கு வரக்கூடாது, யாருக்கும் வரக்கூடாதுங்கிற எண்ணம் தான் இருந்துச்சு.
இப்போ என்ன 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 இந்த சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய அந்த தருணம், நண்பர்களை பார்க்கக்கூடியது, அதெல்லாம் எப்படி இருக்கு?
புதுசாக இருக்குது, எல்லாமே புத்தம் புதுசாக தெரியுது. புதுசாக ஒரு இடத்துல போய் ஒரு பெருசு மரம் செடியை பார்க்கும்போது, பார்க்காத ஒரு பொருளை பார்க்கும்போதும் எப்படி ஒரு ஆனந்தம் அடையுமோ அப்படித்தான் சமகாலத்தில் வாழ்ந்த நண்பர்களும் சரி உறவினர்களும் சரி எல்லாத்துலேயும் அறிமுகமாகும் போது பேசும்போது எல்லாமே புதுசாக தான் தெரியுது நமக்கு.
டெக்னாலஜிலாம் டெவலப் ஆயிடுச்சு, ஃபோன்லாம் டச் ஃபோன் வந்துருச்சு.
ஃபோனை கையில் வைக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது சார். ஃபோனை கையில் வச்சா அது வெயிட்டாக தெரியுது, பேக்கெட்டில் வச்சா இடைஞ்சலாக தெரியுது. எதுக்கு இந்த ஃபோனுங்கிற மாதிரி இருக்குது. ஃபோனை யூஸ் பண்ணுறதுக்குங்கிற ஒரு ஃபோன் வந்தால் அதை அட்டன் பண்ண தெரியும், திருப்பி பே கூப்பிட தெரியும், அவ்வளோதான் தெரியும். அதை தவிர வேறு எதுவும் தெரியாது. ஃபோனை பற்றி
அடுத்து என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
எங்களுடைய சக்திக்கு உட்பட்டு எங்களுடைய ஏதாச்சும் ஒரு வியாபாரம் கிடச்சிதுன்னா ஏதாச்சும் தொழில் பண்ணுறதுக்கு ஒரு சிறு இன்னும் வேலைக்கு போகிறதுங்கிறது நம்மளோட வயசுக்கும் உடலுக்கும் ஒத்துழைக்காது. அதனால் ஏதாவது ஒரு வியாபாரம் ஒரு இடத்துல உட்காந்து வியாபாரம் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் அமையணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். ஐயா கமிஷனர் ஐயாட்டையும் கலெக்டர் ஐயாட்டையும் நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்குவோம். வச்சு எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வியாபாரத்துக்காக முயற்சி பண்ணி கொடுங்க ஐயான்னு கேட்போம். அவங்க ஏதாச்சும் எங்களுக்கு உதவி செய்தாங்கன்னா எங்களுக்கு சௌகரியம் சந்தோஷமாக இருக்கும்.
என் பேர் ஜாகிர் ஹுசேன். என்னை குண்டு ஜாகிர்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நான் ஒரு ஆயுள் தண்டனை சிறைவாசி. என்னுடைய சமுதாய மக்களுக்கான ஒரு போராட்டத்தின் கீழ் சிறைப்பட்டது.
இந்த பிப்ரவரி இருபத்தாறாந்தேதி வந்துச்சுன்னா இருபத்தெட்டு வருஷம் முழுமையாக அடையுது. இந்த இருபத்தெட்டு ஆண்டுகாலம் சிறைவாசத்தில் நேற்று கிடைத்த மகிழ்ச்சி ரொம்ப பெருசாக இருந்துச்சு. என்னுடைய வாழ்க்கையில் விடுதலைன்னு எவ்வளவோ எதிர்பார்த்த நாட்கள், என்னுடைய விடுதலையை வந்து என்னுடைய தாய் தந்தை எதிர்பார்த்த நாட்கள், என் மனைவி எதிர்பார்த்த நாட்கள், என் உடன் பிறந்தவங்க எதிர்பார்த்த நாட்கள், அதெல்லாம் அது நேற்று நடந்தது. அது இறைவனுக்கு நன்றி. இதற்கான முயற்சி செஞ்ச அனைவருக்குமே நன்றி. இந்த சிறை வாழ்க்கை சில நேரங்களில் கஷ்டமாகவும் சில நேரங்களில் இலகுவாகவும் இருந்திருக்கு. தாய் தந்தை இழந்தப்போ நிறைய சிரமங்கள், எதுவோ இழந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் இறைவன் லேசாக்கி வச்சான். ஆனால் ஒவ்வொரு முறையும் நாங்கள் இந்த விடுதலைக்கான முயற்சிகள் எடுக்கும் பொழுதும் ஏதோ ஒரு தடங்கள். ஆனால் இன்றைக்கி அதனுடைய முழு பலனை நேற்று அடைஞ்சிருக்கேன். அது அதனுடைய தாக்கம் என்னுடைய இரண்டு நாட்களாக தூக்கமின்மை, அதை அதை யோசித்து பல ஆண்டுகளுக்கு பிறகு அதை கிடச்சிருக்கு எங்களுக்கு. அதுக்கான நன்றியை நம்ம முதல்வருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதன் அடிப்படையில் எங்களுக்காக உதவி செஞ்ச இந்த முயற்சியில் ஈடுபட்ட அனைத்து நபர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ நீங்கள் விடுதலை அப்படின்னு ஒரு விஷயம் அறிவிக்க தருணத்தில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, எப்படி இருந்தது?
அது ஒரு ரொம்ப எக்ஸைட்டிங். அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நான் லீவில் தான் இருந்தேன், இன்ட்ரின் பரோலில். அது விடுதலைன்னு அறிவித்தப்போ அது உண்மையாக பொய்யான்றதை நான் யோசிச்சேன். ஆனால் எங்களுடைய சிறை அதிகாரி தான் எனக்கு கூப்பிட்டு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, உங்களுக்கு ரிலீஸ் ஆர்டர் வந்திருக்கு, நீங்கள் உடனே சென்னை கிளம்பி வாங்க. நான் புழல் மத்திய சிறையில் இருந்தேன் பதிமூணு வருஷமாக, கடைசி பதிமூணு வருஷம். அப்போது அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு.